உச்சநீதிமன்றத்தில் cbi enquiry கரூரோட
உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு கரூர் சம்பவத்தில் உத்தரவிட்டதை நாங்கள் வரவேற்கிறோம். இதை எங்களோட கோரிக்கையாவும் வச்சிருந்தோம். ஏனென்றால் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரச்சார பயணம் அல்லது அவருடைய கூட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட கரூரில் நடைபெற்ற சம்பவம் என்பது இது ஒரு விபத்து என்பதை போல பார்க்க முடியாது என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. நடந்த இடம் கரூர். அதிலும் குறிப்பாக அவர் பேசுகின்ற பொழுது முன்னாள் அமைச்சர் அந்த ஊரை சார்ந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது நடந்ததாக சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை இந்த மாநில அரசின் மீதாக உருவாக்கி இருக்கிறது. இவர்கள் அரசாங்கத்தின் சார்பாக அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் கமிஷன் மீது நம்பிக்கை இல்லை என்பதை அன்றே எங்களுடைய மாநில தலைவர் தெளிவுபடுத்தி இருந்தார். அதற்கு பின்பாக உயர்நீதிமன்றத்தில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அதை எதிர்த்து tamilaga vettri kazhagam உச்சநீதிமன்றத்தினுடைய தொடர்ந்த வழக்கில் இன்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். தமிழக காவல்துறை முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். தமிழக காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கிறது. தமிழக காவல்துறையின் மீதான நம்பிக்கை என்பது தமிழக மக்களுக்கு சிறிது சிறிதாக குறைந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய முழு திறன், அவர்களுடைய முழு சுதந்திரம் என்பது இல்லை என்பது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு சம்பவம், நூற்றுக்கணக்கான சம்பவங்களில் சொல்ல முடியும். ஒரு தெருவில் வந்து கூட போலீஸ்காரரை தாக்கக்கூடிய சூழ்நிலை தான் காவல்துறை மேல இன்னைக்கு இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்ததற்கு போல கரூர் சம்பவம். சிபிஐ விசாரணை வாயிலாக உண்மை வெளிக்கொண்டு வரப்படும். இதற்கு சம்பவத்திற்கு காரணமானவர்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும், அதிகாரத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் மக்கள் முன்பாக அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்பது உறுதி.
மேடம், மதுரை அழகிரி எப்படி கோட்டை மாதிரி வச்சு ஒரு காலத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுச்சோ அதே மாதிரி கரூர் செந்தில் பாலாஜி கண்ட்ரோல் வச்சிருக்காருன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு.
இது வந்து கரூருக்கு மட்டும் இல்லைங்க. கரூர் வந்து ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு இடமா நாங்க போகும்போதே நாங்க ஃபீல் பண்ண முடிஞ்சது. அங்க வந்து அரசியல் அதிகாரம் என்பதை தாண்டி அந்த மாவட்டத்துக்குள்ள மட்டும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய சாதாரணமான பஞ்சாயத்து தலைவர்கள் அல்லது அந்த வார்டு உறுப்பினர்கள், நான் சொல்றது முனிசிபாலிட்டியோ கார்பரேஷனோ, தேர்ந்தெடுக்கப்பட்ட வேறு ஒரு கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் கடந்த 4 வருட காலத்தில் எத்தனை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாறியிருக்கிறார்கள், மாற்றப்பட்டிருக்கிறார்கள்? இதை பற்றி நாம பார்க்கணும். ஒரு அறிக்கையை நாம் இதை உருவாக்க முடியும். எந்த அளவிற்கு ஆளும் கட்சி, குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அதிகாரத்தினுடைய பிடி, அந்த நெருக்குதல் தாங்க முடியாமல் எத்தனை பேர் கட்சி மாறி இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நாம் பேசியாக வேண்டும். அப்ப இயல்பான சூழல் கரூர்ல இல்ல. நீங்க வேற கட்சியில ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு கார்பரேட்டர் ஆகிறவரு, வார்டு உறுப்பினர் ஆகிறவரு 4 வருஷ காலத்துல எத்தனை பேர் திமுக வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுட்டாலே அந்த மாவட்டத்தில் ஜனநாயக தன்மை என்பது கேள்விக்குறியாயிருக்கிறது. இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கலாம், கரூர் என்பது முழுக்க முழுக்க எந்த ஒரு சட்ட திட்டத்திற்கும் உட்பட்டு நடக்கின்ற மாவட்டமாக இல்லை. காரணம் என்ன? ஒரு காலத்துல செந்தில் பாலாஜிய ரொம்ப கேவலமா பேசின மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு அவர்தான் தியாகிங்கிறாரு, அவர்தான் திறமையாளங்கிறாரு. அப்ப இதற்கான காரணம் என்ன? அரசியல் அதிகாரத்தை எப்படி அமைப்புகள், தனிப்பட்ட தலைவர்கள் இவர்களை எல்லாம் நெருக்குதலுக்கு உள்ளாக்கி மாற்ற முடியும் என்பதற்கு கரூர் சிறந்த உதாரணம். திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ ரவுடிகள் ராஜ்யம் நடக்கும். அந்தந்த பகுதியில் இருக்கிற உள்ளூர் திமுக தலைவர்கள் அந்தந்த பகுதியை கட்டுப்பாட்டுல கொண்டு வருவாங்க. அது சாதாரணமா வீடு கட்டுறது முதல் கொண்டு போர்வெல் போடுறதுல இருந்து எல்லா விஷயத்திலையும் தலையிடுவாங்க அப்படிங்கிறது நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். அதனால கரூர் கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா முதலமைச்சருக்கு ரொம்ப செல்ல பிள்ளையான ஆள் இருக்கிறதால கரூர் ரொம்ப ஸ்பெஷலாவே வந்து அங்க தன்னோட கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது.
ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவை தான் சிபிஐ அப்படின்னு சொல்லி என்ன விஜய் சொல்லியிருக்காரு. இப்ப அவருக்கே வந்து அவருடைய வழக்கே வந்து சிபிஐ ஒப்படைச்சிருக்கிறது வந்து அவர் ஏத்துக்குவாருன்னு பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடர்ந்தாரு, அதுல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. உச்சநீதிமன்றத்து மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கும்ல, உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை ஃபாலோ பண்ணட்டும்.
ஆனா சிபிஐ பாஜகவுடைய கைப்பாவை அப்படின்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் இருக்கு. விஜய் அதை சொல்லியிருக்கிறாரு. இப்ப விஜய் வந்து கண்ட்ரோல்ல வந்து சிபிஐ மூலமா பாஜக கண்ட்ரோல்ல எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு
இந்த கேள்விக்கு பதில் சொல்றது அவராதானே சரியா இருக்கும். நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சிபிஐனுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன ரேட்?
சிபிஐயோட கன்விக்ஷன் ரேட்ஸ் வந்து நீங்க வந்து depends upon the cases. So அந்த கேஸ்ல எந்த அளவுக்கு அவங்களுக்கான டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது, விட்னஸ் எந்த அளவுக்கு கோஆபரேட் பண்றாங்க அப்படிங்கிறது. Exact conviction rate at present I don't have.
இதுல வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க நீதிமன்றத்துல வந்து ஒரு அவங்களோட மேற்பார்வையில சிபிஐ விசாரணை நடக்குது. நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றத்துல கூட ஒரு மேற்பார்வையில தான் நடக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இதை தாண்டி வேற எங்க நீங்க கேட்பீங்க? வேற எங்க இருந்து உங்களுக்கு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? சோ அதனால இதில் ஒரு முழுமையாக அந்த சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விரைவாக நீதி கிடைப்பதற்கு அவர் அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிறதா எங்களோட ஒரு கோரிக்கை.
கரூர் விவகாரத்தை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் அரசியலாக்க பாக்குறாங்களா?
கரூர் விவகாரத்துல உயிரிழந்த நபர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்க பாக்குறோம். அதை நீங்க அரசியலா பாத்தீங்கன்னா நீங்க பாத்துக்கோங்க. மக்களுக்காக பேசுவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது அரசியல் என்றால் இதை நீங்க அரசியலா பார்க்கலாம்.
விஜய் என்ற ஒரு நபரை வந்து அபகரிக்கிறதுக்கு, அவரை கட்டுப்படுத்துவதற்கு, இப்ப மாநில அரசு கட்டுப்படுத்த முயலுது, மத்திய அரசு அபகரிக்க முயலுது அப்படின்றப்ப ரெண்டு பேருமே தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி விஜயை கண்ட்ரோல்ல கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறாங்களா?
ஒரு ஜனநாயக அமைப்புல ஒரு கட்சி தொடங்குறதுக்கோ கட்சியோட செயல்பாடுகளை நடத்துறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அந்த கட்சி நெருக்குதல்களை சந்திக்கின்ற பொழுதோ அல்லது அவர்களுடைய அந்த ஆம்பிட்டை தாண்டி வரக்கூடிய கிரைசிஸ மேனேஜ் பண்ணும்போது அந்த தலைவர்கள் தான் முடிவெடுக்கணும். அதனால இதை நீங்க வந்து யார் நெருக்கிறாங்க அப்படிங்கறத தாண்டி இப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம பார்க்கணும். நீங்க ஒரு கூட்டத்துல கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஒரு அரசாங்கம் திட்டமிட்டு அந்த இடத்துல வேண்டோ ஏதோ ஒரு சந்தேகத்திற்கிடமான விஷயம் நடக்குதுன்னு சொன்னா அப்ப அவர் ஏதாவது ஒரு இடத்துல அந்த மக்களுக்கு நியாயம் பண்ணிதான் ஆகணும்.
கொள்கை எதிரின்னு சொல்ற பாஜகவை சொல்லிட்டு இருக்கிற tvk கூட பிள்ளையார் சுழி போடப்பட்டதுன்னு சொல்லி பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
யாரு
அவங்க கொள்கை எதிரின்னு சொல்றவங்க கூட உங்களுக்கு கூட்டணி அமையிறது அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு இணக்கமா இருக்கும்?
இந்த கூட்டணி?
அதை தாண்டி இவங்களை ஏத்துக்கிற மனநிலைக்கு அவர் போயிட்டாரு அப்படின்னா பாஜகவை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி டிடிவி பேசியிருக்காரு.
அதாவதுங்க, ஒரு கூட்டணி எல்லாம் அமையும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. நாம வந்து 2026 பிப்ரவரியில மக்கள் கிட்ட தேர்தலுக்கு போகும்போது யாரெல்லாம் ஓரணியில் யாரை வீழ்த்த வேண்டும் என்பதெல்லாம் அப்பதான் முடிவு.
ஆனா இந்த கரூர் இன்சிடென்ட்ல ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு
தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற பேரையே தேசிய
யாருக்கு பதில் சொல்றேன், நீங்களே சொல்லுங்க.
ஜனநாயக கூட்டணி அப்படின்ற பேரையே எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் சொல்லல. அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கு. நேற்று நடந்த பாஜகவுடைய தலைவர் கிளம்புன அந்த சுற்றுப்பயணத்துக்கு கூட தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் வரல. கட்சியிலிருந்து ரெண்டு பேர்த்த மட்டும் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுல புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? வந்திருக்காங்கல்ல மேடைக்கு.
தலைவர் வரலையே, கூட்டணியுடைய தலைவர் வரலையே.
ஏங்க நான் கரெக்ட், இது ஆல் டிபெண்ட்ஸ் அப்பான். அவரும் ஒரு பிரச்சார பயணத்துல இருக்காரு. அதனால இத பத்தி பேச வேண்டியது நாங்க, நீங்க எங்க ரொம்ப கவலைப்படுறீங்க? ஆனா மதுரையை சார்ந்தவர், எதிர்கட்சி துணைத் தலைவர் திரு உதயகுமார்.
இல்ல, அவர் செல்லூர் ராஜு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு.
செல்லூர், ஏங்க செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தடவை அவர் ஜெயிச்சவர் இல்ல, தொடர்ச்சியா ஜெயிச்சுட்டு வரக்கூடியவர். இருங்க, உதயகுமார், திரு உதயகுமார் யாரு? சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர். அவர் வந்து தொடங்கி வைக்கிறாருங்க. அப்ப நீங்க வந்து அண்டர்மைன் பண்றீங்க மத்த தலைவர்களை, அது தப்பு.
இல்ல, கூட்டணியுடைய தலைவர் ஏன் வரல அப்படின்றதான் கேள்வி.
கூட்டணி இங்க பாருங்க, எல்லா மேடையிலயும் எல்லா தலைவரும் இருக்கணும் அப்படிங்கறது இல்ல.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் வந்திருக்கணுமா இல்லையா?
கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா, மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல, ஐயோ கூட்டணி, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க. இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது, கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்ல.
ஸ்ட்ராங்கான ஆள் விஜய்
பிரம்மாண்ட கூட்டணின்னு அவரு சொன்னது உங்களுக்கு.
நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
வீசின வேலை விஜய்க்கு தானா மேம்?
நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க.
மேடம், இப்போ சென்னை நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாருடைய தீர்ப்பையும் வந்து உச்சநீதிமன்றத்தில் கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீதிமன்றத்தை வந்து கேள்விக்குறியாக்குதா மத்திய
அப்படின்னு இல்ல, வழக்கமா
ஏற்கனவே செந்தில்குமார் வந்து செந்தில் வந்து திமுக அனுதாபி அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுச்சுங்க.
பல்வேறு கருத்துக்கள் சமூக ஊடகத்துல இதை பத்தி எல்லாம் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. நான் எப்படி பாக்குறேன், as being a lawyer also, ஒரு ஹைகோர்ட்ல வரக்கூடிய தீர்ப்பை உச்சநீதிமன்றத்துல மாற்றுகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கின்ற நீதித்துறைக்கு இருக்கின்ற அதிகாரத்தின்படி அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கா இல்லையான்னு உச்சநீதிமன்றம் பார்க்கும். அதனால இதுக்குள்ள ரொம்ப பர்சனலா போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கறது என் கருத்து.
supreme court இப்போ வந்து மானிட்டரிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த மானிட்டரிங் அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்துட்டு ஒரு ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்காங்க, ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க.
ஒரு எஸ்ஐ
இது நல் அண்ட் வாய்டா இல்ல?
அப்கோர்ஸ் நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்து அது ஓவர் ரைடிங் எஃபெக்ட் தானே. அதனால அவங்க சிபிஐ கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்னாலே அப்புறம் மத்தது எல்லாமே வந்து அவங்களுக்கு கோஆபரேட் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
இந்த ரிப்போர்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண committee.
I think they have to sort the legal opinion. State government இதுல என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் பார்ப்போம்.
திருமாவளவன்.